ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போது ஒரு வாணலில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி உருளைக்கிழங்கு வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணுறேன். அது கூடவே கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு ஆட் பண்ண போகிறேன். நம்ம முதல்லயே ஆட் பண்ணோன்னா உளுத்தம்பருப்பு கருகிடும், அதனால் லேட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா அது பொரிஞ்சு வர வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க அது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஃப்ரை பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம மசாலாலாம் எதுவுமே இன்னும் சேர்க்கலை, அப்படியே ஃப்ரை பண்ணணும் கொஞ்சம் நேரத்துக்கு. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், அதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் பாருங்கள், நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க, எக்ஸ்ட்ரா வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இப்போது அது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இது எதுக்காகனா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும், அதுக்காக தான் ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு சூப்பராக வரும். இப்போ நான் மசாலா ஆட் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஆட் பண்ணி அதையும் கலந்து கொடுக்க போகிறேன். அவ்வளோதாங்க நம்ம இப்போ போட வேண்டியது. இப்போ வந்து அதுக்கு தேவையான உப்பு மட்டும்தான் நம்ம ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ பாருங்கள், நான் அந்த மசாலாலாம் கலந்து கொடுத்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
பாருங்கள், இப்போ அதையும் நம்ம கலந்து விடலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே மசாலாவோட எல்லாமே சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா ஃபுல்லாக சூப்பராக வெந்து வந்துடுங்க. இப்போ நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு டைம் கூட மூடி மூடி எடுத்துகிட்டு கலந்து கொடுத்தீங்கன்னா டக்குன்னு நம்ம உங்களுக்கு ரெடி ஆகிடும். நம்ம மூடாமலே வேக வைக்கும்போது ரொம்ப டைம் எடுக்கும். மூடி எடுக்கும்போது நமக்கு சட்டுன்னு ரெடி ஆகிட்டு செவந்து வந்துடும். இப்போ இது நல்லா செவந்து வரணுங்க. கண்டிப்பாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் காலி ஆயிடுச்சு, எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வர மறந்துட்டாங்க, அதனால் நான் அதை ஆட் பண்ணலை. நீங்கள் பெருங்காயத்தூள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் இறக்குற டைமில் ஆட் பண்ணுங்கள், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் நான் ஆட் பண்ணலை, நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் இப்போ ஒரு பிளேட்டுக்கு அதை மாற்றிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கா? ஒரு ரசம் சாதத்துக்கு சூப்பரான சைடிஷ்.